விளையாடுது. புடிச்சு பாரு. ஆத்தாடியாத்த என்னங்க பிரம்மாண்டமா இருக்கு பாக்குறதுக்கு. தொட்டு பாரு. எல்லாம் மேல ஏறிட்டாங்க. திருச்சி, புதுக்கோட்டை, தஞ்சாவூர்ல இருந்து பஸ் நிக்க எல்லாம் மேல ஏறிக்கங்க. ஆனா வெக்கம் கட்டாங்களா? மாடை பிடிக்கிறா மேல ஏறீங்களா? ரேய் இறங்கு தம்பி, இறங்கு முதல்ல இறங்கு, இறங்குற முதல்ல தம்பி இறங்கு. மாட்டை பிடி தம்பி, மாட்டை பிடி.
மாட்டுக்காரர் வெளில போங்க. பிரைஸ் போடணுமா எப்படி? மாட்டுக்காரர் வெளில போங்க, உங்களை தான் சொல்றேன், நீங்க வெளியில போங்க, அப்பதான் பிரைஸ் சொல்லுவேன்.
விழா விழா கமிட்டி சிறப்பான திருவரங்குளம் பிபிஆர் கிருஷ்ணா சேர்த்து ஏற்றி விடுங்க. யாருமே பிடிக்காதனால காலை வெற்றி பெற்றது அறிவிக்கப்படுகிறது. காலை வெற்றி பெற்றதுப்பா. பேஜ் இல்லையா அவங்க எல்லாம் தயவு செய்து கீழே இறங்கிறீங்க. விழா கமிட்டி அரசு அலுவலர்களை தவிர எல்லாரும் கீழே இறங்கிறீங்க. மாடை கொஞ்சம் வேகமா ஓட்டிடுவாங்கண்ணே.
அண்ணா மாட்டுக்காரர் வெளியில போங்க.
மாடை கொஞ்சம் வேகமா ஓட்டி மேல நம்ம கூட நாமத்தி பத்து மாடு அரு வடிவில் ஒன்றிய கழக செயலாளர் ரொக்க பரிசு. விழா கமிட்டி சிறப்பு ஒரு ட்ரெஸ்ஸிங்.
அண்ணா இந்த வண்டி அப்படியே நீங்க கொண்டு போயிருங்க.
அழகு சூப்பர் மாடு. ஒருத்தர் கொம்ப பிடிக்காத, ஒருத்தர் ஒருத்தர் பொறுப்பனக்கோட்டை அன்பு பாய் சொல்லுங்க. ஒரு வெள்ளி காசு விட்டுறா விட்டுறா நல்லா அப்படி காலை மேல தூக்கிக்க. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் விழா கமிட்டி சிறப்பா. மாறுபடி ஒருத்தர் அழகடா ஒருத்தர் மட்டும் முடிஞ்சா பிடிப்பாரு. காலையா வீரர் மத்தல ஒரு ஆள் ஒரு ஆள் கொம்பு பிடிக்காத மாடு சூ. ஒன்றிய கழக செயலாளர் அண்ணன் அரு வடிவேல் வழங்கும் ரொக்க பரிசு ஒண்ணு. முடிஞ்சா பிடிச்சுப்பாரு. வீரரா காலை மத்தல ஒருத்தர் மட்டும், மத்த யாரும் தொந்தரவு. ஒருத்தர் ஒருத்தர் கொம்பு பிடிக்காத தம்பி. ஒரு ஆள் ஒரு ஆள் மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது தம்பி. இந்த கிரே கலர் அழகடா அழகடா மாடு சூப்பர் மாடு பரிசு முடிஞ்ச பிடிச்சுப்பாரு. கை குறிச்சி தமிழ் செல்வன் மாடு. ஒரே மாடு நல்ல மாடு, நல்ல காளை, நல்ல வீரர். முடிஞ்ச பிடிச்சுப்பாரு. அழகுடா அழகா மாடு சூப்பர் மாடு. ஏய் தம்பி ஒருத்தர் மட்டும் பத்தாயிரம் தொந்தரவு பண்ணாத. அழகுடா அழகுடா ஆத்தரத்தை மத்தாயிரம் தொந்தரவு பண்ணாத.
மாட்டுக்காரர் வெளியில போங்க, மாட்டுக்காரர் வெளியில போங்க,
மாடு சூப்பர் மாடு பிடிச்சு பாரு. மூணு பரிசு போட்டிருக்காங்க, கொஞ்சம் தொந்தரவு பண்ணாதீங்க. மாடு நல்ல மாடு, முடிஞ்ச நெருங்கி வா. அழகுடா அழகா சூப்பர் மாடு. திட்டாணி இருப்பு கோவில் மாடு, அருமையான மாடு, சூப்பர் மாடுங்க. அழகுடா அழகா ஒருத்தர் ஒருத்தர் கருப்பு சட்டை கொஞ்சம் ஒதுங்கி போனாடே, போடா ஒதுங்கி. மாடு சூப்பர் மாடு, மாடு மாடு வெற்றி பெற்றதுப்பா.
மாட்டுக்காரர் வெளியில போங்க. அண்ணே மாட்டுக்காரர் வெளியில போங்க.
கொஞ்சம் பேர் மட்டும், மத்த யாரும் தொந்தரவு பண்ணாதீங்க. ஒரே ஒரு ஆள். மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றதுப்பா. ஒருத்தர் ஒருத்தர் மத்த யாரும் தொந்தரவு பண்ணாதீங்க. மாடு வெற்றி பெற்று விழா கமிட்டி சிறப்பு ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். மாடு வெற்றி பெற்றது, மாடு பரிசு கொடுத்துரு. மாடு வெற்றி பெற்றது. ஆனா உர்றா முதல்ல
சார் இந்த காவல்துறை கொஞ்சம் பாருங்க, டாடா சில இருக்குல்ல, கொஞ்சம் போங்க. அது பாருங்க.
விஓ வி வழங்கும் ஒரு வெள்ளி காசு. விழா கமிட்டி சிறப்பு ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். இச்சடி பாலா குருஷன். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் நல்லா ஒரு ஆளா இருந்தா கொம்பு பிடிக்காத அந்த அக்கா அழகு அழகு விழா கமிட்டி சிறப்பு எக்ஸ்ஆர் வெள்ளி காசு ஒன்று.
தான் பேருக்கு.
ஒருத்தர் ஒருத்தர் தஞ்சாவூர் மாவட்டம் குமார் மாடு.
எப்பா கமெண்ட்ரி.
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ரொம்ப பிடிக்காதா? மாடு சூப்பர். மாடு கமிட்டி சிறப்பு ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். அழகுடா அழகா விட்றா விட்றா நல்லா பிடி. நல்ல காலை நல்ல வீரர். சூ பத்திரகாளியம்மன் கோயில் மாடுப்பா. ஆவணத்தாங்கோட்டை பத்திரகாளி பத்திரகாளியம்மன் கோயில் மாடு. ரெண்டாம் நம்பர் கொம்பு மாடு மாடு வெட்டி போயிட்டு இப்படி கொம்பு ரெண்டாவது வெட்டி பிடிச்சிட்டு மாடு மாடு வெட்டி போயிட்டு விழா கமிட்டி சிறப்பு தொந்தரவு பண்ணாதீங்க. டேய் முப்பது மணி அரசு உபதகர் மாடு. ஒருத்தர் ஒருத்தர் நம்பர் பதினொன்னுக்கு பரிசு ரெண்டாவது கொம்பு மங்களாப்பட்டி செவலப்பா.
ஏய் பின்னாடி போயா, ஏய் போயா பின்னாடி.
ஒருத்தர் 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 மங்களாப்பட்டி செவல ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். நல்ல காலங்க, நல்ல காலை. வயதானாலும் தன்னோட திறமை பய ஒற்றா ஒற்றா நல்ல காலை நல்ல வீரர். ஒரே ஒரு புடி வீரர் வெற்றி பெற்றார்.
மாட்டு கூட நாலு பேர் மட்டும் வா.
அன்பு பாய் சொல்லுங்க வெள்ளி காசு விழா கமிட்டி சார்பில் ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
பின்னாடி போயா வெள்ளை சட்டை. ஏய் வெள்ளை சட்டை பின்னாடி போயா. ஏய்
அண்ணே கொஞ்சம் வெளில போனாலே பரிசு கொடுக்க மாட்டாங்க. ஐயா ஐயா ஏடா அது? ஐயா விடு விடு தம்பி விடு தம்பி பாவம்டா விடுறா. அதுவே தொத்த தொதுக்கலா இருக்கு.
மாட்டுக்காரங்க முதல்ல வெளியில போங்க.
பொற்பனைக்கோட்டை அன்பு பாய் சொல்லுங்க ஒரு வெள்ளி காசு ஒண்ணு. மாடு ஸ்டேஜுக்கு வாங்க.
இருக்கு சார்.
அறிவிப்பு ஸ்டேஜ் ஆர்பிஆர் கிருஷ்ணா சர்பா ரொக்க பரிசு. அண்ணே மாடை இழுங்கண்ணே. ஆனா பழனியாண்டி மாடுப்பா புடிச்சு பாரு.
ஏய் மாட்டை இழுப்ப. ஏய்
மாடு சூப்பர் மாடு.
ஏய் வெள்ளை சட்டை மாட்டை இழியா மாட்டை.
ஒருத்தர் ஒருத்தர் ட்ரெஸ்ஸிங் டேபிள் ஆத்தரத்தை சூப்பர் மாடு. விழா கமிட்டி சிறப்பு ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். அண்ணே அண்ணே டீ ஷர்ட் கொடுங்க.
ஏய் மஞ்சள் போடாத. ஏய்
மாடு என்னங்க எல்லாரும் புடிச்சு பாரு. திருச்சி பைனான்ஸ் எந்த பண்ணாதீங்க. விழா கமிட்டி சிறப்பு ட்ரெஸ்ஸிங் டேபிள். அழகுடா அழகா ஆத்தரத்தை களை சூடு பிடிச்சி திருவரங்குளமே அதிருதுப்பா. திருவரங்குளமே அதிருது.
என்னடா இப்படி பண்றீங்க?
காலை பதற விட்டு சூப்பர் காலை.
அண்ணா வெளியில போறீங்களா எப்படின்னு?
கொஞ்சம் வெளில போங்கப்பா.
அழகுடா அழகா மாடு சூப்பர் மாடு தம்பி. ஏ
எப்பா விழா கமிட்டி நியமிக்கப்பட்ட விழா கமிட்டி உறுப்பினர்கள் மட்டும்.
ஒருத்தர் ஒருத்தர் அழகுடா அழகா. அஜய்க்கு வந்த மாடு சும்மா தெறிக்க விடுது. ராப்புசல் முருகானந்த பிரச்சனை நினைவாக கொம்படு குருஸ் மாடு ஆதிரா.
தம்பி மஞ்சள் போடாதப்பா. ஏய் மஞ்சள் போடாத.
நேர தேங்காய் அள்ளி போடாத தம்பி. தேங்காய் அள்ளி போடாத. மாடு நல்ல மாடு. தேங்காய் அள்ளி போடாத. மாடு சூப்பர் மாடுப்பா. அழகுடா அழகா அருமையான மாடு சூப்பர் மாடு.
மாட்டுக்கார வெளில போயா. யோ மாட்டுக்கார வெளில போ. தம்பி மாட்டுக்கார வெளில போ. தம்பி கயிறு பரிசு கொடுக்க மாட்டேன். தயவு சொன்னா மாட்டுக்கார வெளில போயிரு. வெளியில போங்க.
அண்ணா தயவு செய்து கொஞ்சம் வெளில போங்க பிளீஸ். ரெக்வஸ்ட் கேட்கிறேன். திருவரங்குளம் எம் எஸ் முருகேசன் வந்த மாடு. திருவரங்குளம் எம் எஸ் முருகேசன் வந்த மாடு.
எப்பா மாட்டோட பின்னாடி போயா.
விராலிப்பட்டி சிங்கார் உணவாக எம் எஸ் சின்னா.
ஏய்
அழகுடா ஆத்தடையாத்தே ஆத்தடையாத்தே சூப்பர் மாடுங்க.
அண்ணா மாட்டுக்கார வெளியில போங்க. பிரைஸ் இல்ல, பிரைஸ் இல்ல. மாட்டுக்கார வெளியில போயிருங்க.
அழகுடா அழகுடா அருமையான மாடு சூப்பர் மாடு. விராலிப்பட்டி சிங்கார் உணவாக சின்னா.
தம்பி வெளில போ தம்பி.
ஏய் தேங்காய் அள்ளி போடா தம்பி.
ஏய் மஞ்சள் போடாத. ஏய் ஏய் தம்பி
ஏய் தம்பி அவர் மாட்டுக்காரர் ரொம்ப டீசென்டானவர் தம்பி.
பிரைஸ் இல்ல. இந்த மாட்டுக்கு பிரைஸ் இல்ல. இந்த மாட்டுக்கு பிரைஸ் இல்ல.
ஏய் போடணும்ல. ஏய்.
இந்த மாட்டுக்கு பிரைஸ் இல்ல. போயிருங்க, ஒழுங்கா போயிருங்க. இந்த மாட்டுக்கு பிரைஸ் இல்ல, போயிருங்க.
ஏய் மாட்டுக்காரர் ரொம்ப டீசெண்டா இருப்ப மாடு. அண்ணே ஐயா ஐயா விராலிப்பட்டி ஐயா தேங்காய் அள்ளி போடாத பாயில சொல்லி விடுங்க. திருவரங்குளம் ஒன்றிய செயலாளர் அண்ணன் அரு வடிவேல் உலகம் ரொக்க பரிசு ஒண்ணு.